அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ ஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஃபஸல், அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக ஆக்கியிருக்கிறான். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் நம்மளை ஒருவராக ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மரியாதைக்குரியவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சுன்னத்தான துவாவை பற்றி நாம் பார்க்கலாம். இது அபுதாவுது திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். அபு சுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன துவா என்று பார்த்தால், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன் என்ற இந்த துவாவை காலை மாலை ஓதக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். யார் இதை ஓதுகிறாரோ அவரை ஷைத்தானும் வேறு எந்த தீமைகளும் அவரை அணுகாது. அது மட்டுமின்றி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதை எழுதி குழந்தைகளுடைய கழுத்தில் தொங்க விடுவார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு ஓதத் தெரியாது, சிறு குழந்தைகள் என்பதன் காரணமாக பாதுகாப்பிற்காக அதை எழுதி அவர்களுடைய கழுத்தில் தொங்க விட்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, அப்ப இவ்வளவு முக்கியமான துவாக்களை நாம் தினமும் காலை மாலை ஓதி வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா நம்மளை எந்த ஒரு ஷைத்தானும் எந்த ஒரு தீங்கும் நெருங்காமல் நம்மளை பாதுகாப்பான். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நாம் ஆகிவிடலாம். அன்பானவர்கள், இந்த சுன்னத்தான துவாக்களை நாம் மரணம் செய்து அனுதினமும் காலை மாலை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.